நாட்டிலேயே அதிக இழப்பை சந்தித்த மின்சார வாரியங்களின் பட்டியலில் முதலிடத்தை பிடித்து அதிர்ச்சியை கிளப்பியிருக்கிறது tamilnadu மின்சார வாரியம். ஊழியர்கள் பற்றாக்குறை, கூடுதல் விலைக்கு தனியாரிடம் மின்சாரம் கொள்முதல், அடிக்கடி உயரும் மின்கட்டணம் என சர்ச்சைகளுக்கு பஞ்சமில்லாமல் இருக்கிறது தமிழக மின்சார வாரியம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 3 முறை மின்கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. நஷ்டத்திலிருந்து மின்சார வாரியத்தை மீட்பதற்காகவே கட்டணம் உயர்த்தப்பட்டு வருகிறது என்றது அரசு தரப்பு. ஆனால் நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் 2022 2023 ஆண்டில் ரூபாய் 1.62 லட்சம் கோடி நிதி இழப்பை tamilnadu மின்சார வாரியம் சந்தித்திருக்கிறது என்ற புள்ளி விவரத்தை அடுக்கியிருக்கிறது மத்திய அரசு. 2022 2023 ஆண்டில் மின்சார வாரியத்தின் மொத்த வருவாய் ரூபாய் 82,400 கோடி மட்டும்தான். அதில் ரூபாய் 51,000 கோடி, அதாவது வெளியிலிருந்து மின்சாரம் வாங்கியதற்காக மட்டுமே 62% செலவிடப்பட்டிருக்கிறது. இது தவிர மின் வாரியம் வாங்கி குவித்த கடனுக்காக வட்டியாக மட்டுமே ஆண்டுக்கு சுமார் ரூபாய் 10,000 கோடி செலுத்தப்படுகிறது. இந்த இழப்புக்கு ஊழல்கள் முறைகேடுகளும் தான் காரணம். தமிழக மின் வாரியத்தை இந்தியாவின் முதன்மை மின் வாரியமாக மாற்றப்போவதாக கூறினார்கள். ஆனால் இழப்பில் முதல் நிறுவனமாக உயர்த்தியிருப்பது அவமானகரமான சாதனை என கொதித்திருக்கிறார் அன்புமணி. தமிழகத்தின் மொத்த மின் தேவை 17,000 மெகாவாட். இதில் 3000 மெகாவாட் மின்சாரம் தனியாரிடமிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது. மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் வெயில் அதிகமாகும். அப்போது மின் தேவையானது 22,000 மெகாவாட்டை எட்டும் என எதிர்பார்க்கிறோம். தற்போதுள்ள 17,000 மெகாவாட்டையே தமிழக மின் வாரியத்தால் பூர்த்தி செய்ய முடியவில்லை. கிட்டத்தட்ட 3000 மெகாவாட் மின்சாரத்தை தனியாரிடமிருந்து ஒரு யூனிட் 7 ரூபாய் கொடுத்து வாங்குகிறார்கள். அதற்காக தினமும் ரூபாய் 60 கோடி செலவாகிறது. இந்த சூழலில்தான் கோடைக்கால மின் தேவையை சமாளிக்க சோலார் எனர்ஜி கார்பரேஷனில் இருந்து மின்சாரம் வாங்குவதற்கு திட்டமிட்டு இருக்கிறார்கள். இதற்கு ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் 8 செலவாகும். அதே நேரத்தில் கோடை காலத்தில் தனியாரிடமிருந்து வாங்கும் மின்சாரமும் ரூபாய் 7லிருந்து ரூபாய் 12 வரை அதிகரிக்கும். இதனால் மேலும் நிதி நெருக்கடிதான் அதிகரிக்கும். இதையெல்லாம் சரி செய்ய வேண்டுமென்றால் சுய உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். முதல்வரால் திறந்து வைக்கப்பட்ட ஓராண்டுக்கு மேல் ஆகியும் வடசென்னை அனல்மின் நிலைய நிலை 3 இன்னும் பயன்பாட்டிற்கு வரவில்லை. இதற்காக ரூபாய் 10,158 கோடி செலவு செய்திருக்கிறார்கள். அதேபோல் பல ஆண்டுகளாக எண்ணூர் சிறப்பு பொருளாதார மண்டல அனல் மின் திட்டம், உடன்குடி அனல் மின் திட்டம், குந்தா நீரேற்று மின் திட்டம், கொல்லிமலை புனல் மின் திட்டம் ஆகியவற்றின் கட்டுமான பணிகள் நடந்து வருகின்றன. இங்கெல்லாம் மின் உற்பத்தியை தொடங்கினால் ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் 5 தான் செலவாகும். எனவே இந்த பணிகள் எல்லாம் விரைந்து முடிக்கப்பட வேண்டும். ஆனால் தமிழக மின்சார வாரியத்தில் நிர்வாக சீர்கேடானது தலைவிரித்து ஆடுகிறது. நிர்வகிக்க தெரியாதவர்களின் கைகளில் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு துறையில் ரூபாய் 1.62 லட்சம் கோடி நிதி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நிலையில் செந்தில் பாலாஜியை தியாகி என முதல்வர் ஸ்டாலின் பாராட்டுகிறார். பதிலுக்கு முதல்வரை பாலாஜி பாராட்டுகிறார். அரசின் கஜானாவுக்கு வரவேண்டிய பணத்தை எங்கு கொண்டு சென்று சேர்க்க வேண்டுமோ அங்கு சரியாக கொண்டு போய் சேர்க்கிறார் SenthilBalaji. அதற்குத்தான் முதல்வர் அவரை பாராட்டுகிறார். முறைகேட்டின் சாம்ராஜ்யமாக tamilnadu மின்சார வாரியம் இருக்கிறது. இதே நிலை நீடித்தால் மத்திய அரசு கடன் கொடுக்காது, புதிய திட்டங்களை செயல்படுத்த முடியாது, தமிழகம் இருளில் மூழ்கும் என குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. டாஸ்மாக் மீதே அதிக கவனம் இருப்பதால் கையில் இருக்கும் இன்னொரு முக்கிய துறையை மறந்து விடுகிறார் போல அமைச்சர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.